தன் மகனுக்காக இவ்வளவு பெரிய கொடும்பழி என் மீது சுமத்துவார் என்று நான் கனவிலும் கருதவில்லை. நானே கடைசியாக இருக்கட்டும்...இனி யார் மீதும் எந்த தொண்டன் மீதும் இது போன்ற ஒரு கொலைப்பழியை அல்லது ஒரு துரோகப்பழியை சுமத்தி தலைவருக்கென்று தொண்டர்கள் என்றைக்கு இருப்பார், துரைக்கென்று இருப்பார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் தலைவர் vaiko அவர்கள் கட்டமைத்த அந்த மறுமலர்ச்சி திமுகவில் அவர் ஒரு பெரிய மனிதர், அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா என் தலைவன் என்னிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டாம். ஆனால்
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த உண்ணாவிரதத்துக்கான நோக்கம் என்ன சார்?
உண்ணாவிரத்தோடைய நோக்கம், கடந்த 9ஆம் தேதி News Square ஊடகத்தில் நான் உயிராக நேசித்த என் அன்பு தலைவர் vaiko அவர்கள் உங்களுடைய கேள்வியை கடந்து தோளோடு தோள் நின்று பணியாற்றிய என்று நீங்கள் சொல்லி முடிப்பதற்கு முன்பாக, என்னையா பிரபாகரனுக்கு மாத்தையா செய்து விடவா, எத்தனை களங்கள் அவர் நின்று வெற்றி பெற்று கொடுத்திருக்காரு, இறுதியாக அவரே துரோகம் இல்லையா, அதுபோல mallai sathya எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அவர் சொன்னதுதான் இன்றைக்கு சிவானந்த சாலையில் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம். ஏன் சொன்னார், எதற்காக சொன்னார் என்பது உளவியல் ரீதியாக பல்வேறு கேள்விகளுக்கு விடை என்னிடம் இருந்தாலும், அதை நான் உள்வாங்கியிருந்தாலும் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்க கூடாது என்பதுதான் பொது சமூகத்துடைய பொது சிந்தனை ஓட்டத்தில் இருக்கிறது. தன் மகனுக்காக இவ்வளவு பெரிய கொடும்பழி என் மீது சுமத்துவார் என்று நான் கனவிலும் கருதவில்லை. உலகமே தலைக்கீழாக பிறந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார் என்று உறுதியாக நான் நம்பினேன். ஆனால் நிலைமைகள் இன்றைக்கு அவரையும் மீறி அவருடைய மகனுடைய கட்டுப்பாட்டில் கட்சி போன காரணத்தினால், மகனுடைய துன்புறுத்துதலில் அல்லது வற்புறுத்தலின் காரணமாகத்தான் இந்த கொடும்பழியை என் மீது சுமத்தி ஒரு அசாதாரண சூழலை கட்சியில் உருவாக்கியிருக்கிறார் தலைவர் vaiko அவர்கள். எனவே இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் மூலமாக நான் வேண்டுவதெல்லாம் தலைவர் வைகோடும் ஒன்றே ஒன்றுதான், நானே கடைசியாக இருக்கட்டும்...இனி யார் மீதும் எந்த தொண்டன் மீதும் இது போன்ற ஒரு கொலைப்பழியை அல்லது ஒரு துரோகப்பழியை சுமத்தி ஒரு உயர்ந்தபட்ச ஜனநாயகவாதியாக இருக்கின்ற நீங்கள் களங்கத்தை சுமந்து கொள்ள வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற உறுதியை நீங்கள் நாட்டு மக்களிடம் சொல்ல வேண்டும். நீங்கள் 9ஆம் தேதி தான் உங்களுடைய காணொலியை நான் News Square மூலமாக கண்டேன். அன்று துவங்கி இன்று வரையிலும் கடுமையான மன உளைச்சலுக்கும் மிகுந்த போராட்டத்திற்கும் ஆளாகி இருக்கிறேன். எனவே தான் இந்த போராட்டமே இன்றைக்கு தலைநகர் சென்னையில் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆதரவு எப்படி பாக்குறீங்க?
இது நான் எதிர்பாராத ஒன்று. என்னிடம் கேட்டபோது நான் மட்டும்தான் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை உட்காரப் போகிறேன், வேண்டுமென்றதால் ஒரு 100 தோழர்கள் என்னுடன் உட்காருவார்கள் என்று நான் கருதினேன். ஆனால் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தோழர்கள் தலைநகர் சென்னையில் முற்றுகையிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். இது எனக்கு ஆதரவான நிலை என்பதனை கடந்து தலைவருக்கு எதிரான மனநிலையில் இந்த தோழர்கள் உங்களுக்கு எதிரான ஒரு கேள்வியை ஒரு மௌனத்தின் மூலமாக கேட்டிருக்கிறார்கள். எனவே உட்கட்சி ஜனநாயகத்தை நீங்கள் பாதுகாக்க தவறிவிட்டீர்கள். எனவே தான் அந்த உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இத்தனை ஆயிரம் பேர் தலைநகர் சென்னையில் கூடியிருக்கிறார்கள் என்பது என்னுடைய பதிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மதிமுகவே இப்ப காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி சொல்லுகின்ற அளவுக்கு நான் பிற்போக்கவாதி அல்ல, அல்லது அறியாதவனும் அல்ல. தலைவருக்கென்று தொண்டர்கள் என்றைக்கு இருப்பார், துரைக்கென்று இருப்பார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் தலைவர் vaiko அவர்கள் கட்டமைத்த அந்த மறுமலர்ச்சி திமுகவில் இன்றைக்கும் ரத்தமும் சதையுமாக இருக்கின்ற இயங்குகின்ற தோழர்கள் இருக்கிறார்கள். தவறு செய்தது தலைவர் vaiko என்று உணர்ந்த போதும் வேறு வழி இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் என் நிலைமைக்கு அவர்கள் வருகின்ற போது இந்த வழியை அவர்களும் புரிந்து கொண்டு வருவார். என் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இருந்தாலும் தலைவரை விட்டு பிரிய முடியாத சூழலில் இருக்கிறார்கள். அந்த தோழர்களை நான் இதயத்தில் பூஜிப்பவன், அவருடைய இன்பத் துன்பங்களில் பங்கேற்றவன். காலம் முழுவதும் அவர்களுக்கு நான் நன்றி கடன் பட்டவனாகத்தான் என்றைக்கும் இருப்பேன். எனவே தலைவர் vaiko மறுமலர்ச்சி திமுக கூடாரம் காலியாகிவிட்டது என்று சொல்லுகின்ற அறியாதவன் அல்ல, அறிவிலி நான் அல்ல. துரை ஒன்றா சொல்லுவார், என்னை தூக்கி வீசி போட்டாச்சு, நாங்கள் கடந்து வந்துட்டோம் அப்படின்னு அவர்னா சொல்லலாம்.
உங்களை கடந்து போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதெல்லாம் முடியாது, அவரெல்லாம் கடந்துலாம் போக முடியாது. அரசியல் இது வேணால் கார்பரேட் கம்பெனியில் லாஸ் ஆயிடுச்சுன்னா இன்னொரு கம்பெனிக்கு போய் சேர்றது. அவர் நினைக்கலாம், ஒரு வேளை எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு அப்பா பேரில் இருக்க சொத்தெல்லாம் விற்றுட்டு கனடாவில் போய் செட்டில் ஆகலாம்னு நினைக்கிறாரு. நாங்கள் வியர்வியை சிந்தி வாங்கி கொடுத்துருக்க சொத்துக்கள் அவையெல்லாம், அதெல்லாம் கட்சி நடத்த முடியல, அது நாட்டுக்கு சேரணும், அது புரிஞ்சுக்கணும். எனவே அந்த சூழலில் துரை ஒருவேளை என்னை கடந்து போகணும்னா முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரு, ரொம்ப சாதாரண பதில் சொன்னார் அன்னைக்கு, என்னுடைய தரத்தை நான் தாழ்த்தி கொள்ள விரும்பவில்லைன்னு. அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் கூட பேசுகிறவர், அமெரிக்காவுடைய புடின் கூட பேசக்கூடியவர், இல்லைன்னா இந்தியா ரஷ்யா தான் ரஷ்யாவுடைய பிரதமர், அதே மாதிரி இந்தியாவுடைய பிரதமர் மோடி அல்லது ராகுல் காந்தி, அந்த உயர்ந்தபட்ச தலைவரோட பேசக்கூடியவர். எனவே தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் நிகழ்ச்சி நடந்தால் கூட அவர் பங்கேற்க மாட்டார். அவர் பெரிய ஒரு உயரத்தில் இருக்கிறவர். ஆனால் இந்த சூழல் என்ன என்பது அவர் புரிஞ்சுக்கணும். புரியாமல் போவது என்பது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. இது போன்ற நபர்களிடம் ஜனநாயகம் சிக்கிவிடக்கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வு இருக்கின்ற காரணத்தினால்தான் இத்தனை ஆயிரம் பேர் இங்கே திரண்டு இருக்கிறார்.
இப்போ இவ்வளவு பேரும் திமுகவில் இணைவீங்களா?
ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இது நான் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல். அவர்கள் வந்திருக்கிறாங்க, எனக்கு ஆதரவு தெரிவித்து இங்க வந்திருக்கிறார். அவர்கள் என்ன ஓட்டம் என்னன்னா, தவறு செய்திருக்கிறார் தலைவர், எனவே நீதி கேட்போம் என்று தான் வந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஒரு நீதி கேட்கிறோம், நாட்டு மக்கள் எங்களுக்கு நீதி வழங்குவார்கள். ஒரு பொய்யான ஜனநாயகத்தை முகத்துறையை கிழிக்கின்ற விதத்தில் எங்களுடைய பணி அமையும்.
vaiko அவர்கள் உங்ககிட்ட வருத்தம் தெரிவிச்சா உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
அவர் ஒரு பெரிய மனிதர், அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டிய தேவை. ஏன்னா என் தலைவன் என்னிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டாம். ஆனால் அவர் பல முறை அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார். அந்த வருத்தம் எனக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் சொன்ன சொல் காலம் உள்ள வரையிலும் இந்த மண்ணில் நிலைத்திருக்கும் மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. 32 ஆண்டுகள் உங்களுடைய நிழலாக தொடர்ந்தவன், உங்களுடைய சேனாதிபதியாக நீங்கள் செல்ல முடியாத களத்துக்கெல்லாம் சென்று நான் போராடி இருக்கிறேன். ராஜபக்சே கருப்பு கொடி காட்டணும்னா உயிரை பணயம் வைத்து நாங்கள் அங்கெல்லாம் போய் காட்டியிருக்கிறோம். அந்த கூட்டம் தான் இங்கே இருக்கிற அத்தனை பேருமே மாவீரர்களாக களத்தில் நின்று ஜொலித்தவர்கள், வெற்றி கொடி நாட்டியவர்கள் தான். எனவே அவர் எனக்கு எங்களிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டாம். அவர் நிலைமையை உணர்ந்துக்கிட்டா போதும். என்றைக்காவது ஒரு நாள் அவர் பொதுவெளியில் சொல்வார். கடந்த காலம் அப்படி தான் சொல்லியிருக்கிறாரு. நிச்சயம் அதை என்னைக்காவது ஒரு நாள் சொல்வார். அப்போல்லாம் காலம் கடந்து ஏதோ ஒரு மூலையில் இருப்போம். இருந்தாலும் என் தலைவனுடைய நலனில் துரை கவனம் செலுத்தணும்.
துரை அவர்களோட இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்கா?
அதுக்கான வாய்ப்புகளே அவரே விரும்ப மாட்டார். அவரே வந்து அந்த சூழலுக்கு விரும்பக்கூடிய மனிதர் அல்ல. அவருக்குன்னு ஒரு, அதான் தான் சொன்னல, அவர் ட்ரம்ப்பு புடின் அது மாதிரி கூட தான் அரசியல் பண்ணணும்னு நினைப்பார். நாங்களாம் ஒரு சாதாரண ஆட்கள். அதுலேயும் அவர்கிட்ட இருக்கிற அந்த மனப்பான்மைக்கு அந்த வலதுசாரி சிந்தனை எங்களால் அவர்கிட்ட அந்த பிற்போக்குத்தனமான சிந்தனையில் எங்களால் அவர் கூட இணைந்து பணியாற்ற முடியாது. ஏன்னா 4 ஆண்டுகளில் அவர் அரவணைச்சு போயிருக்கலாம். ஆனால் இல்லை, தனக்கு கூஜா அடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கையில் கூட வச்சுக்கணும்னு நினைச்சார். அதனால தான் இவ்வளோ பெரிய வீழ்ச்சிக்கு மதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு ஆதரவா வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
இவர்களுக்கு நீட்டிருக்கிற நேசக்கரத்திற்கு நான் வாழ்நாள் கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவர்களுக்கு நன்றி பாராட்ட முடியாது. எனவே இந்த களத்தில் உங்களுக்கு நீங்கள் எனக்கு அரணாக இருந்ததை போல் உங்களுக்கு யாருக்கும் அது போன்ற ஒரு துர்பாக்கிய நிலை வரக்கூடாது. இருந்தாலும் என்னுடைய நெஞ்சத்தில் வச்சு பூஜிக்கின்ற விதத்தில் நீங்கள் காட்டியிருக்கின்ற இந்த பேரன்புக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.
நன்றி.
மகிழ்ச்சி.